வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளிக்கவில்லை என்றால் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்தடையும். இன்று தலைப்புச் செய்தியாக இருக்கக்கூடிய ஒரு விடயம், இந்த தலைப்புச் செய்தியை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அதிரடி கருத்துகள், நாடாளுமன்றத்தில் இந்த தலைப்புச் செய்தியை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா எடுக்க இருக்கக்கூடிய நகர்வுகள், இதில் யார் தவறு இழைத்திருக்கிறார்களோ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவாக தான் இருப்பதாக வைத்தியர் கொடுத்திருக்கக்கூடிய உறுதிமொழிகள், இவைகளை மையப்படுத்தி தான் இந்த காணொலியில் நாம் பல விடயங்களை குறித்து பார்க்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களுடைய வலையொலியை குறித்த செய்தியை பகிர்ந்தளியுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆதரவும் எங்களுடைய வளர்ச்சியின் அடுத்த கட்டத்தை நோக்கிய களமாக அமைந்து கொண்டிருக்கும். முத்தையன்கட்டு இராணுவ முகாம், இந்த இராணுவ முகாம்தான் இன்று தலைப்புச் செய்தியாக மாறியிருக்கின்றன. இந்த தலைப்புச் செய்திக்கான காரணம் என்ன, அதில் என்ன காரணத்தினால் இந்த இராணுவ முகாம் தலைப்புச் செய்தியாக மாறியிருக்கிறது, இந்த விடயத்தை மையப்படுத்தி தெளிவான இன்னொரு காணொலியை நான் வெளியிட்டிருக்கின்றேன். அது எங்களுடைய இந்த pepper and salt என்கின்ற வலையொலியிலே அந்த காணொலியும் இருக்கின்றன. அந்த காணொலியில் முத்தையன்கட்டு இராணுவ முகாமில் தமிழ் இளைஞர்களுக்கு என்ன நடந்தது, எதனால் அவர்கள் அழிக்கப்படுவதற்கான களங்கள் எடுக்கப்பட்டன, அதன் பின்னணியில் நடந்த துயரச் சம்பவங்கள் என்ன, இவைகள் அனைத்தையுமே மிக தெளிவாக அதிலே குறிப்பிட்டிருக்கின்றேன். தற்பொழுது மீண்டும் அது குறித்து பேசுவது என்பது ஒரு நேரம் விரயம் செய்யக்கூடிய செயலாக இருக்கும். தமிழ் இளைஞர் ஒருவருடைய உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது, இது கருப்பொருள். இந்த தமிழ் இளைஞருடைய உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதின் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, சிங்கள இராணுவத்தை சார்ந்தவர்கள் தங்களை புத்திசாலியாக காட்டிக்கொண்டு தமிழர்களை அடிமைகளாக காட்டிக்கொள்வதற்கு எடுத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய முயற்சியாகத்தான் இதை பார்க்க முடிகின்றது. இவர்கள் இராணுவ முகாமில் திருடுவார்கள். அப்படி திருடக்கூடிய அந்த பொருட்களை தமிழ் இளைஞர்களை அழைத்து அவர்கள் கையில் கொடுத்து விற்றுவிட்டு வாருங்கள் என்பார்கள். விற்றுவிட்டு வருகின்ற பணத்தில் இந்த இராணுவ வீரர்கள் பணங்களை பெற்றுக்கொள்வார்கள். ஏதோ விற்றதற்காக கடமைக்கு அந்த இளைஞர்களுக்கு பணம் கொடுக்கப்படும். இப்படி தமிழர்களை வைத்து தங்களுடைய அதாவது திருட்டுத்தனத்தை நடத்தி கொண்டிருந்த இராணுவ வீரர்கள் ஒரு கட்டத்தில் இந்த உண்மை தெரிய ஆரம்பித்தவுடன் இது எங்கே தங்கள் பக்கம் இந்த விடயங்கள் திரும்பி விடுமோ என்று பயந்து தமிழ் இளைஞர்களை அழைத்து அவர்களை இந்த சிக்கலில் மாட்டி வைப்பதற்கான முயற்சிகளை எடுத்து அவர்களை தாக்குவதற்கான ஒரு களத்தையும் உருவாக்கி அதில் ஒரு இளைஞனையும் அவர்கள் அழித்து விட்டார்கள். இப்பொழுது 3 இராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது செய்தி. அந்த இராணுவ வீரர்கள் மீது என்ன விசாரணை நடத்தப்பட இருக்கிறது, அவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கப்பட இருக்கிறது என்பதெல்லாம் காலம் கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. அதை அறிவதற்குள் ஒன்றில் நமக்கு வயதாகிவிடும் அல்லது ஒட்டுமொத்தமாக ஆட்சி முறைமைகளை வேறொரு களத்தில் மாறியிருக்கும். தற்பொழுது இந்த விடயத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கையில் எடுத்திருக்கின்றார். கண்டிப்பாக வைத்தியர் அர்ஜுனா இந்த விடயத்தை லகுவாக விடுவாரா என்றால் இல்லை என்பதுதான் பதிவு. அவரை பொறுத்தமட்டில் அவர் மிக தெளிவாக வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்கிறார். இளைஞர்கள் அவர்கள் இராணுவத்தை சார்ந்தவர்கள் அழைத்த அழைப்பின் கீழ் வந்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் இந்த இராணுவத்தில் ஏதோ ஒரு குளறுபடி இருக்கிறது. அந்த குளறுபடியை அவர்கள் வெளியே காட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக தமிழ் இளைஞர் பக்கம் அவர்கள் அதை திசை திருப்பி இருக்கிறார்கள். இதில் அப்பாவி தமிழர்கள் மாட்டப்பட்டிருக்கின்றார்கள். அதில் ஒரு இளைஞரை அவர்கள் அடித்தே கொன்று விட்டார்கள். இந்த மண்ணில் எங்களுக்கான உரிமை வேண்டும் என்ற குரல்களை நாங்கள் மேலெழுப்பிக் கொண்டு நாங்கள் போராட்ட களத்தில் நின்றது எங்களுடைய வருகின்ற சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டுதான். முல்லைத்தீவு பகுதியிலிருந்து என் மீது கடுமையான விமர்சனங்களை பலர் வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக கந்தசாமி இன்பராசா போன்றவர்கள் தொடர்ச்சியாக எனக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கின்றார். அதை குறித்து எனக்கு அச்சமில்லை. அவருடைய கருத்து பதிவாக்கம் எனக்கு எதிராக இருக்கிறது என்பதை மையப்படுத்தி நான் கோபப்பட போறதும் இல்லை. என் தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்கும் என்றால் அந்த அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது என்கின்ற எண்ணம் மட்டும்தான் என் மனதில். எனவேதான் ஒரு தமிழ் இளைஞன் தாக்கப்பட்டு விட்டான் அல்லது அழிக்கப்பட்டு விட்டான் என்கின்ற செய்தி அறிந்தவுடன் என்னால் இருப்பு கொள்ள முடியவில்லை. என் மனம் பதபதைத்தது. நேற்று இரவு சுமார் 7 மணி அளவில் எனக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. அந்த தொலைபேசி அழைப்பில் இந்த விடயங்களை குறித்த செய்திகளை எடுத்து வைத்த பொழுது உள்ளளவு நான் கொதித்து போய்விட்டேன். எங்கள் சமூகம் எப்பொழுதும் இதுபோன்ற துயரச் சம்பவங்களை சந்தித்து கொண்டே இருக்க வேண்டுமா? எங்களுக்கான விடிவு மலராத ஒரு சூழல்தான் தொடர்ந்து கொண்டிருக்குமா?
எத்தனை அரசியல் மாற்றங்கள், எத்தனை அரசியல் சட்டங்கள், எத்தனை பாதுகாப்பு விடயங்கள் என பல செய்திகள் பேசப்பட்டால் கூட என் இனத்தை பாதுகாப்பதற்கான களம் மட்டும் இலங்கை மண்ணில் இதுவரை உருவாகவில்லை என்பதுதான் நிஜமான ஒரு பதிவாக இருக்கிறது என்பதைத்தான் இதை வைத்து என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் மீதும் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் மீதும் கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. காரணம், நாங்கள் மக்களுக்காக களத்தில் நிற்கிறோம் என்கின்ற ஒற்றை களத்தை மையப்படுத்தி எங்கள் மீது கடுமையான விமர்சனங்களை வைக்கிறார்கள். இந்த விமர்சனங்களைக் கண்டு அஞ்சப்போவது நான் அல்ல. எங்கள் இனத்தில் ஒருவர் பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக அவர்களுக்காக களத்தில் நிற்க வேண்டும் என்கின்ற உறுதியில் நான் தெளிவாக பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த மரணமடைந்திருக்கக்கூடிய அல்லது இந்த இராணுவத்தினரால் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த இளைஞருடைய மரணத்திற்கு நீதி கிட்டும் வரை என்னுடைய போராட்டம் தொடரும். நாடாளுமன்றம் செயல்பட ஆரம்பிக்கின்ற சூழலில் இதை குறித்த கருத்துகளோடு நான் கண்டிப்பாக நாடாளுமன்றத்தில் நிற்பேன். தற்பொழுது இது சார்ந்து எந்தெந்த இடங்களில் கருத்துகள் பதிவிட்டால் அவைகள் செயல் வடிவம் காணும் என்பதை நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். அதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு நான் தீவிரம் காட்டிக்கொண்டு இருக்கின்றேன். கண்டிப்பாக இந்த இளைஞருடைய மரணத்திற்கான நீதி கிடைக்காத ஒரு சூழல் வருகின்ற பட்சம் நான் கண்டிப்பாக இந்த பதவியை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட மாட்டேன். என்னை பொறுத்த மட்டில் அந்த இளைஞனுக்கான நீதி கிடைக்க வேண்டும். அந்த நீதி கிடைப்பதற்காக கடைசி வரை களத்தில் நின்று போராடுவேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த தலைப்புச் செய்தியை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். இறந்து போன அந்த இளைஞனுக்கு நாம் ஒரு வீர வணக்கத்தை தான் செலுத்த முடிகின்றது. அவருடைய குடும்பத்திற்கு நாம் ஆறுதலைத்தான் சொல்ல முடியும். தமிழர்களுக்கு தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய துயரச் சம்பவங்களில் இதுவும் ஒன்றாக பதிவாகி இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.